வணக்கம் ஜோதிட அன்பர்களே, வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கிறது. செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். அங்கே ஒன்னரை மாதத்திற்கு உச்சம் பெறுவார். தவிர அங்கு உடன் சுக்கிரனுடைய சேர்க்கையும் இருக்கும். பொதுவாகவே ஒரு கிரகம் உச்சம் பெற்றாலோ இல்லனா ஆட்சி பெற்று இருந்தாலும் அதனோட பலன் நம்ம முழுமையா பெற முடியும். அதனால ஜோதிடத்துல இந்த ஆட்சி மற்றும் உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தன்மையும் நம்ம முழுமையா பார்க்கணும். ஏன்னா இங்க சுபகிரகம் இருக்கு, அசுப கிரகமும் இருக்கு. ஆனா இந்த சுபம் அசுபம் அப்படிங்கறதெல்லாம் நேர காலத்துக்கு தகுந்த மாதிரி, குணங்களுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அந்த வகையில ஜோதிட ரீதியா பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் கால்வாசி சுபராகவும் முக்கால் வாசி அசுபராகவும் தான் சொல்லப்படுது. ஆனா இந்த முறை சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதால இந்த விஷயத்தில மாற்றம் இருக்கும். தவிர பொதுவாவே இந்த செவ்வாய் உச்சம் பெற்றால் சில விஷயங்கள் சாதகமாகவும் இருக்கும், சில விஷயங்கள் பாதகமாகும். அதுலயும் ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் அதனுடைய ஸ்தான பலங்களின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த பலங்களும் சில விதங்கள மாறுபடவே செய்யும். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கறது பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மகரம் ராசி. செவ்வாய் உங்க ராசிக்கு நான்கு மற்றும் பதினோராம் வீட்டு அதிபதி. உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்று அமர்வதால் பொலிவு அதிகமாகும். சூரியன் உங்களுடைய வீட்டில் குடியேறியுள்ள நிலையில் கூடவே செவ்வாயும் இணையப் போகிறார். உங்க ராசி லக்னத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று அமரப்போவதால் உங்களுக்கு ராசிக்கு ருச்சிக yogam கிடைக்கிறது. உற்சாகமாக இருப்பீங்க, காரியத்தில கருத்தாக இருப்பீங்க. தொலைநோக்கு சிந்தனை அதிகரிக்கும், கலைநயத்தோடு செயல்படுவீங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் வரும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நல்ல தொழில் அமையும். புதிய வேலைக்கு முயற்சி செய்யலாம். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் சாதகமாகும். வேலையில் உற்சாகமாக இருப்பீர்கள். தொழிலில் வருமானம் அதிகமாக இருக்கும். சொத்து பிரச்சினை தீரும். விற்காமல் இருந்த நிலங்களை நல்ல லாபத்திற்கு விற்கலாம். கோபத்தையும் அவசரத்தையும் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. கல்யாண வாழ்க்கையோ காதல் வாழ்க்கையோ கவனமாக இருக்க வேண்டும். டென்ஷன் தேவையில்லை. உங்களுக்கு ஏதோ பெரிய நோய் இருப்பதைப் போல நீங்கள் உணர்வீர்கள். அப்படியெல்லாம் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் வழியே ஆதரவு இருக்கும். புதிய சொத்து அல்லது வாகனம் வாங்குவீர்கள். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சுப விரயங்கள் கூடுதலாகும். வெளியூர் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். யூக வணிகங்களில் எதிர்பாராத நன்மை கிடைக்கும். மாணவர்கள் தேர்வுகளை நன்றாக எதிர்கொள்வீர்கள். காதல் விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.